ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று நாற்பத்தி ஏழாவது வசனம். கிறிஸ்து இயேசுவில் என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தின் இறுதி வார செவ்வாய் இன்று மகிழ்ந்திருங்கள் என்ற மைய கருத்தில் எனது சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதற்கு முன்பு ஒரு சில கேள்விகளுக்கு பதில் காண முயற்சிப்போமா? நான் சந்தோஷமாக இருக்கின்றேனா? எனது சந்தோஷத்திற்கு காரணம் யார்? நானா, பிறரா? அன்பானவர்களே, வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் நாம் மகிழ்ச்சியாய் இருக்க முடிவதில்லை. வறுமை, ஏழ்மை, தோல்வி, நோய், சாவு, உறவில் பிளவு, எதிர்பார்த்த படிப்பு, வேலை, வாழ்க்கை துணை, இப்படி பல காரணங்கள் நம்மை முடக்கி நமது நிம்மதியை பறிக்கின்றன. இன்றைய வாசகங்கள் இரண்டும் இரு பெண்களின் மற்றற்ற மகிழ்ச்சி பற்றி கூறுகின்றன. ஒன்று, அரசர் சாமுவேலின் தாய் ஹன்னா தவமிருந்து வரமாய் பெற்ற ஒரே மகனை கடவுளுக்கு காணிக்கை தருவதில் மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கின்றார் அன்னா. இரண்டாவது, கணவனை அறியாத மரியாள். அச்சம், கலக்கம், சமுதாயம் தன்னை பற்றி என்ன பேசுமோ என்ற கவலை, இவைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரில் மகிழ்ந்து ஆனந்த கீதம் இசைக்கின்றார் மரியா. எனவே அன்பானவர்களே, மீண்டும் கேட்டு பார்ப்போம். எனது சந்தோஷத்திற்கு காரணம் யார்? நானா, பிறரா? எதில் மகிழ்ச்சி? கொடுப்பதில்லா அல்லது பெறுவதிலா? கடவுளிடம் கேட்டவை அனைத்தும் கிடைத்துவிட்ட பின்னரா அல்லது கிடைக்காத நிலையிலுமா? சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கிலே பார்க்கின்றோம். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். அன்னாவும் அன்னை மரியாளும் இறைவனுக்கு தருவதில் மகிழ்ச்சி காண்கின்றனர். அன்னாவும் மரியாளும் கடவுளை தங்கள் உள்ளங்களில் தாங்கினார்கள். கடவுள் வார்த்தைதான் தங்கள் வாழ்க்கையின் நற்செய்தி என நம்பினார்கள். ஆம், அன்பின் நற்செய்தியை தாங்குபவர்களால் மட்டும்தான் பிறருக்கு மகிழ்ச்சியை தர முடியும். பல மனிதர்களை சந்திக்கின்றோம். நமது சந்திப்பு மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றதா?
நீ பேசல, நானும் பேசல. நீ என்னை கண்டுக்காம போகும்போது நான் மட்டும் ஏன் உன்னை கண்டுக்கணும்? இப்படி நாம் பிறருடன் நம்மை ஒப்பிட்டு நமது நல்ல பண்பை, சிறப்பு குணநலன்களை மறந்து விடுகின்றோம், இழந்தும் விடுகின்றோம். இன்று பாலகன் இயேசுவிடம் வரம் கேட்போம். ஆண்டவரின் நற்செய்தியை சுமந்து பிறரை காண துணிவோம். ஏனெனில் இயேசு எனும் நற்செய்தி நம்மை காண இறங்கி வந்திருக்கின்றது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறில் சொல்லப்படுவது போல, உங்கள் முகத்தில் என்றும் மகிழ்ச்சியும் நாவில் களிப்பு ஆரவாரமும் நிலைத்திருக்க ஜெபித்து வாழ்த்துகிறேன். இந்நாட்களில் இறைவன் உங்களோடு என்றும் இருப்பாராக. பிறக்கப் போகும் பாலகன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகின்றேன், மகிழுங்கள். பிலிப்பியர் நான்கு நான்கு.
மேய்ப்பன் சேதி, நிறைவாக்கும் இறைவாக்கு.